அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி தமிழ் வலை மூலமாக நாம் பல பயனுள்ள தகவல்களை பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நம்ம வீடியோவில் வந்து ஒரு தள்ளுபடி தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளடி போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆண்ட்ராய்ட் ஃபோனில் ப்ளே ஸ்டோர் போய் அதில் ஹங்கர் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். அதில் ஒரு ஆப் வரும், ஹங்கர் ஸ்டேஷன் ஃபஸ்ட்டு வரும். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் அப்படின்னு சொல்லி இதே போல் வரும். அதில் உள்ளே போய் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பேஜ் இப்படி தான் வரும். அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய டெலிவர் அட்ரஸை லொக்கேஷன் நீங்கள் வந்து கொடுக்கணும். கொடுத்து அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த சைடில் மூணு கோடு மாதிரி இருக்குல்ல கீழே, அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போது லாகிங் பேஜ் ஒன்று வரும். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் லாகிங் அப்படின்னு சொல்லி ஒரு கமாண்ட் இருக்கும். அந்த கமாண்டை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ஃபோன் நம்பர் கேட்கும். அந்த ஃபோன் நம்பரை கொடுங்க. கொடுத்து நீங்கள் சென்ட் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை அடுத்து வரக்கூடிய அந்த காலத்தில் கொடுத்து அதுக்கு கீழே நீங்கள் வந்து என்ன செஞ்சுருங்க, என்ட்ரு கொடுத்துருங்க. இப்போ என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகிரும். அதுக்கடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது அதே போல் அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு மூணாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்கும், பேமெண்ட் ஆப்ஷன். அந்த பேமெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு மூணு கமாண்ட் காட்டும். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் add new debit and credit card அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உள்ளே போனோன்னே உங்களுடைய டெபிட் கார்டு அல்லது கிரெடிட் கார்டோட நம்பர் கேட்கும். அந்த நம்பரை ஃபஸ்ட்டு கொடுங்க. அடுத்து உங்களுடைய நேம் கொடுங்க. அடுத்து உங்களுடைய டெபிட் கார்டோட எக்ஸ்பைரி டேட் கொடுங்க. அதுக்கடுத்து உங்களுடைய டெபிட் கார்டுடைய பின்பக்கம் இருக்கக்கூடிய சிவிவி நம்பரை வந்து கொடுங்க. இதை எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு பின்னாடி கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆட் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை அடுத்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு செக்யூர் கோடு வரும். அந்த கோடை இந்த செக்யூர் கோட் அப்படிங்கிற அதில் கொடுத்து சப்மிட் கொடுங்க. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் கொடுக்கும்போது மூணு புள்ளி ஏழு ஐந்து ஹலாலா வந்து உங்களுக்கு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் கட் ஆகும். அது கொஞ்ச நேரத்திலே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அதுக்கு பிறகு ஹங்கர் ஸ்டேஷனுடைய ஃப்ரண்ட் பேஜில் போனீங்கன்னா ஆர்டர் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய ஹோட்டல்களோட ஃபாஸ்ட் ஃபுட்டோட லிஸ்ட்டு நிறைய வரும். அதில் எது உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதில் உங்களுக்கான உணவை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு உணவையும் செலக்ட் பண்ணுற போது உங்களுக்கு ஆட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதில் வந்து நீங்கள் ஒன்றா ரெண்டா அப்படிங்கிறத ஆட் பண்ணி கொடுத்துக்க வேண்டியதான். இதில் நீங்கள் வந்து மேக்ஸிமம் நாற்பது ரூபா வரைக்கும் அந்த ஆஃபர் மூலமாக நீங்கள் என்ன செய்யலாம், நைன்டி நைன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வாங்கலாம். இப்போ பாருங்கள், ஆர்டர் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு இப்படித்தான் ஒரு டிஸ்பிளே காட்டும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னால் உங்களுடைய ஆர்டர் மேலே இருக்குது, கீழே வந்து பேமெண்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எஸ்டிமேட் டெலிவரி டைம், உங்களுக்கு எவ்வளோ நேரத்தில் வந்து உங்களுடைய ஃபுட்டு வந்து டெலிவரி ஆகும் அப்படிங்கிற இது கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே ப்ரோமோ கோட் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆட் ப்ரோமோ கோட் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை நீங்கள் கிளிக் பண்ணி அதுக்கு உள்ளாடி நீங்கள் போகணும். இப்போ ஆட் ப்ரோமோ கோட் அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே கூப்பன் கோட் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் வரும். அதில் நீங்கள் வந்து இன்வைட்டட் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி அது கீழே அப்ளை அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் அப்ளை பண்ண உடனே கீழே வந்து ஒரு மெசேஜ் வரும். Congrats you get ninety nine percentage discount அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வரும். அதில் வந்து நீங்கள் வந்து கீழே உள்ள பட்டனை கொடுத்து டன் கொடுத்துங்க. இப்போ நீங்கள் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆர்டர் ஐட்டம்ஸ் வந்து ஃபோர்ட்டி த்ரீ ரியால், அப்புறம் வந்து டெலிவரி ஃபீஸ் வந்து பதிமூணு ரியால், டிஸ்கவுண்ட் வந்து மைனஸ் ஃபிஃப்டி த்ரீ. எவ்வளோ டிஸ்கவுண்ட் இருக்குது உங்களுக்கு? ஃபஸ்ட்டு டெலிவரி அப்படிங்கிறதுனால டெலிவரியும் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இப்போ கிராண்ட் டோட்டல் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மூணு ரியால் தான் கிராண்ட் டோட்டல். நீங்கள் நாற்பது ரியாலுக்கு ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நாற்பது ஹலாலா மட்டுமே தான் நீங்கள் வந்து பே பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கீழே இருக்கக்கூடிய பிளேஸ் ஆர்டர் அப்படிங்கிற பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் ஆயிரும். அதுக்கு பிறகு அந்த ஆர்டரை வந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷன்லேயே ஃபாலோ அப் பண்ணிக்கலாம். அதில் வந்து எப்போ வந்து உங்களுடைய ஆர்டர் வந்து ரெடி ஆகுது, யார் கொண்டு வராங்க, டெலிவரி பாய் யார் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் பிறருக்கும் பயனளிக்கணும் அப்படின்னு சொல்லி இதை ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு புதிய தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.